பொங்கல் திருநாளில் தேர்வுகள் வைப்பதா? தமிழரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். ஒன்றிய அரசு மற்றும் இஸ்ரோ அமைப்புக்கு தவாக தலைவர் தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வு வரும் ஜனவரி 15ஆம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜனவரி 15 என்பது தமிழ் மக்களின் பண்பாட்டு, வாழ்வியல், உழைப்பு மற்றும் உணர்வு ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் உயிர் திருநாளான தைப்பொங்கல் தினமாகும். தமிழர்களின் விவசாய பண்பாட்டையும் குடும்ப உறவுகளையும் பாரம்பரிய மரபுகளையும் பிரதிபலிக்கும் இந்த உயரிய திருநாளில் இளைஞர்கள் தேர்வு எழுத வேண்டிய கட்டாய நிலை உருவாக்கப்படுவது மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்துகிறது. இஸ்ரோ தேர்வுகளில் பங்கேற்கும் பெரும்பாலானோர் கிராமப்புற மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் என்பதையும், அவர்கள் அந்த நாளில் குடும்பத்துடன் பொங்கல் கொண்டாட வேண்டிய உரிமை கொண்டவர்கள் என்பதையும் ஒன்றிய அரசும் இஸ்ரோவும் உணர வேண்டும். தமிழர்களின் பண்பாட்டு உரிமைகளை மதிக்காமல் தைப்பொங்கல் போன்ற தேசிய பண்பாட்டு நாளில் அரசு தேர்வுகளை நடத்துவது தமிழ் சமூகத்தின் உணர்வுகளை புறக்கணிப்பதற்கு சமமாகும். எனவே ஜனவரி 15 அன்று நடைபெறவுள்ள இஸ்ரோ தொழில்நுட்ப உதவியாளர் தேர்வுகளை உடனடியாக வேறு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒன்றிய அரசையும் இஸ்ரோ நிர்வாகத்தையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது என்று அக்கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.